அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இது வந்து ராகு காலம், ராகு காலம் யாருக்கு தோஷம் செய்யும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ. இந்த வீடியோவோட தொடர் முன்பகுதி அப்படிங்கிறது இன்னொரு பாகமாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதனோட தொடர்ச்சி தான் இது. அந்த வீடியோவில் மேச லக்னத்திலிருந்து கன்னி லக்னம் வரைக்கும் இருக்கிறவர்களுக்கு ராகு காலம் யாருக்கு தோஷம் செய்யும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறோம். அந்த லக்னத்தில் ராசியில் இருக்கவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் துலா லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரைக்கும் இருக்கிறவர்களுக்கு ராகு காலம் யாருக்கு தோஷம் செய்யும், ராகுவினால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி கிரக ரீதியாக விளக்கலாம். அதே போல் பொதுவாக இந்த ரெண்டு வீடியோக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரங்கள், இந்த ராகு தோஷம் நீங்குவதற்கு என்ன பரிகாரம் செய்யலாங்கிறதையும் இந்த வீடியோவில் இப்போ நம்ம சொல்ல போகிறோம், பாருங்கள். இப்போ ஏற்கனவே 6 லக்னங்களுக்கு பார்த்துட்டோம். அதோட தொடர்ச்சியாக துலா லக்னம், துலா லக்னம் துலா ராசி. இந்த நபர்களுக்கு சூரியன் 11 இடத்துல இந்த சூரியனோட வீட்டில் ராகு பகவான் இருக்கிறது. அதே போல இங்க இருக்கக்கூடிய இந்த உத்தர நட்சத்திரத்துல ராகு பகவான் இருக்கிறது. இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் இந்த வீட்டில் இருந்துச்சுனாலே, அதுவும் முக்கியமா இந்த உத்தர நட்சத்திரத்தில் இருந்துச்சு அப்படின்னாக்க ராகு காலங்கள் உங்களுக்கு பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ராகு நட்சத்திரம் உங்களுக்கு பிரச்சனையை தரும். எனவே முக்கியமான விஷயங்கள்ல அந்த ராகு நட்சத்திரத்திலேயோ ராகு காலங்கள்லையோ செய்யக்கூடாது. அதே போல பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க கட்டாயம் வந்து எது முக்கியமான வேலைகளை இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரர்கள் செய்யக்கூடாது. பொதுவா இந்த அமைப்பில் இருக்கிறவர்களுக்கு இவங்களுக்கு வழி வழியாக சில பிரச்சனைகள் தோஷங்கள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் ஏதாவது ஒரு பிரச்சனை, குழந்தை விஷயத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியது, தொழிலில் பிரச்சனை இருக்கக்கூடியது, ஏன் கடனில் பிரச்சனை இருக்கிறது, இல்லை அந்த நோய்த்தன்மைகளில் பிரச்சனை இருக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த அமைப்பு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த அமைப்பு அவர்களுக்கு உண்டு. அது இப்போ நம்ம பேசுகிற கான்செப்ட் இல்லை, இருந்தாலும் இப்போ அது ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து சொல்கிறோம். அந்த விஷயங்கள்லையும் அவர்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் ராகு காலங்களை கவனமாக தவிர்த்து கொள்ள வேண்டியது இந்த துலா லக்ன துலா ராசி நபர்களுக்கு இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா கட்டாயம் அந்த ராகு காலத்தை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல் இந்த துலா லக்னக்காரர்களுக்கு ராகு பகவான் இங்கே இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தாலும் நீங்கள் இந்த ராகு காலத்தை கட்டாயம் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் இல்லைன்னா விருச்சிக ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் இங்கே இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்திலேயோ அல்லது ராகு பகவான் இங்கே இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரத்திலேயோ இருக்க கூடாது. அல்லது ராகு பகவான் இங்க இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம், இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு ராகு பகவான் இந்த 7ஆம் இடத்திலேயோ அல்லது 11ஆம் இடத்திலேயோ அல்லது 3ஆம் இடத்திலேயோ இருக்குதான்னு பாருங்க. இந்த 3 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருந்தா அது திருவோண நட்சத்திரமா இல்ல ஹஸ்த நட்சத்திரமா இல்ல ரோகிணி நட்சத்திரமான்னு பாருங்க. இதுல ஏதாவது ஒரு அமைப்புல இருந்தா ராகு காலத்தை நீங்கள் கட்டாயம் தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதே போல சர்ப்ப சம்பந்தப்பட்ட வழிபாடுகளுக்கு இந்த நட்சத்திரங்கள்ல போகக்கூடாது. அப்படி போயிட்டு வரக்கூடிய காலகட்டங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்தது தனுசு லக்னம். இதுக்கு கோவிலுக்கு போகக்கூடாதுன்னா சர்ப்ப கோயில்களுக்கு தாராளமாக போகலாம். அது 4 நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் போகணும்னு அதை பார்த்து உங்களோட ஜாதக ரீதியாக போகிறது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அது சம்மந்தப்பட்ட வழிபாடுகளுக்கு போகிறப்ப தேவையற்ற சண்டை சச்சரவுகளோ தேவையில்லாமல் வண்டியை வேகமாக ஓட்டுறதோ இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நம்ம சொல்கிறோம். அதே போல் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் இங்கே 8ஆம் இடத்துல ஆயிலிய நட்சத்திரத்திலேயோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலேயோ அல்லது இங்க இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்திலேயோ இருந்துச்சுன்னா ராகு காலத்தை இந்த தனுசு லக்ன தனுசு ராசி நபர்கள் கட்டாயம் தவிர்க்கணும். அதே போல தனுசு லக்ன தனுசு ராசி நபர்களுக்கு ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருந்தாலும் நீங்க வந்து இந்த ராகு காலத்தை தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். சர்ப்ப சம்பந்தப்பட்ட கனவுகள் வந்தாலும் முக்கியமான விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நைட்டில் இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுனாலும் அதை வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அவசியம். அடுத்தது மகர லக்னம் மகர ராசி. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் இங்கே உத்திரட்டாதி நட்சத்திர சாரம். ராகு பகவான் இல்லை சாரி, இந்த மகர லக்னம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இந்த லக்னத்துக்கு இந்த இடத்துல 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அல்லது ராகு பகவான் அவிட்டம் மிருகசீரிசம் சித்திரை, ராகு வந்து இந்த வீட்லேயோ அல்லது இந்த வீட்லேயோ இருந்து மிருகசீரிச நட்சத்திரத்தில் இருக்கிறது, அல்லது இந்த வீட்லேயோ இந்த வீட்லேயோ ராகு இருந்து சித்திர நட்சத்திரத்தில் இருக்கிறது, அல்லது இந்த வீட்லேயோ இங்கேயோ ராகு இருந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறது. இந்த அமைப்பில் இருந்தா இந்த மகர ராசி மகர லக்ன நபர்கள் ராகு காலத்தை தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உதாரணமாக மகர லக்னம் மகர ராசிக்காரங்க இங்கே ராகு வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா பேராசைப்பட்டு பெரும் முதலீடை கொண்டு போய் ஒரு பிட்காயினில் பண்ணுறேன், ஒரு தொழிலில் பணத்தை போட்டு ரெட்டி பார்க்குறேன், இல்லை பணத்தையே ரெட்டி பார்க்கக்கூடிய தொழில், இது மாதிரி விஷயங்களில் தேவையில்லாமல் இந்த நட்சத்திரத்துலேயோ இந்த ராகு காலங்கள்லையோ போய் பண்ணினீங்க அப்படின்னா பெரிய அளவில் பொதுவாகவே இவர்களுக்கு அதில் போனாக்கா ஆசையை காட்டி மோசம் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதுவும் இந்த நட்சத்திரத்தில் போயிட்டீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. மகர லக்னத்துக்கு பொதுவாக வந்து கடன் வாங்கி இல்லை கடன் வாங்கி ஒரு முதலீடு செஞ்சு கடனால் பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மகர லக்னக்காரர்களுக்கு உண்டு. அதில் வந்து இவர்கள் வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு மகர லக்னம் அப்படின்னாவே தான் மேலேயே தனக்கே ஒரு வெறுப்பு, ஒரு பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து விடக்கூடிய அமைப்பு, தனக்கே ஒரு விரக்தி தன்மைகள், ஒரு வெறுமைகள் அப்படிங்கிறது பொதுவாகவே இவர்கள் வாழ்க்கையில் வந்து சேர்ந்து விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மகர லக்னத்துக்கு உண்டு. அவர்கள் இது போன்ற விஷயங்களில் போய் ஷேர் மார்க்கெட்டில் போகிறேன், பணத்தை சம்பாதிக்கிறேன், கிளப்புக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்பில் இந்த ராகு இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு, நம்ம சொன்ன அமைப்பில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள் போனாங்கன்னா இந்த மகர லக்ன மகர ராசிக்காரர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது கும்பலக்னம் கும்ப ராசி. இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இங்க பரணியிலேயோ, ராகு இங்க பூராட நட்சத்திரத்திலேயோ, ராகு இங்க பூரம் நட்சத்திரத்திலேயோ, லக்னத்துக்கு 3ல இருக்குதா, 7ல இருக்குதா, 11ல இருக்குதான்னு பாருங்க. மூணாம் இடத்துல இருந்தா அது மூணாம் இடத்துல இருந்தாலே ராகு காலம் தோஷம் இல்லை. இந்த லக்னத்துக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பரணியில இருக்கா, கிருத்திகையில இருக்கா, அஸ்வினியில இருக்குதான்னு பார்க்கணும். அந்த அஸ்வினியில இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கிருத்திகையில இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பரணி நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா தான் இந்த திருஷ்டித்தன்மைகள் பிரச்சனைகள் உண்டு. ஆனா வேற பிரச்சனைகள் வந்து இந்த திருஷ்டியை பத்தி மட்டும்தான் இப்ப சொல்றோம். கிருத்திகையில இருந்தா அது வேற பலனை கொடுக்கும், அதனால அது தனி. இது வந்து இப்ப திருஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த ராகு காலத்துல ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யலாமா, ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களில் ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிறதுக்கு பார்க்குறோம். அந்த விஷயங்கள்ல இந்த அமைப்பு இருந்தால் அந்த ராகு காலத்தை தவிர்த்து கொள்ள வேண்டியது கும்பராசி நபர்களுக்கு அவசியம். அதே போல கும்பலக்ன கும்பராசி நபர்களுக்கு இந்த ராகு பகவான் இந்த இடத்துல துலாம் ராசியில ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களும் ராகு காலத்தை கட்டாயம் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கிளம்புறீங்க, அந்த ராகு காலத்தில் கிளம்பாமல் நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே கிளம்பிக்கிறது. அல்லது சார் டைம் இருக்குது, இந்த மணிக்கு தான் ஒரு ட்ரெயின், இதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது, எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ஒரு 10 பேர் சேர்ந்து போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்குறப்போ அதற்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு கிளம்பிடுறது, அது சம்மந்தப்பட்ட பொருட்களை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வர்றது, அது பூர்வாங்க வேலைகளை செய்து விட்டு மறுபடியும் அதிலிருந்து கிளம்புறது அப்படிங்கிறது உங்களுக்கு தோஷ நிவர்த்தியாக இருக்கும். அல்லது என்ன பண்ணிட்டு போகணும், தோஷ நிவர்த்தி என்ன, அதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த காணொலி முடிவில் நம்ம கொடுக்குறோம். நிறைவா மீன லக்னம் மீன ராசி. இந்த மீன லக்னம் மீன ராசி நபர்களுக்கு ராகு பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பது, ராகு பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பது, லக்னத்திலேயே ராகு பகவான் இருப்பது. உங்க ஜாதகத்துல லக்னத்துல ராகு இருக்கான்னு பாருங்க, 5ல ராகு இருக்கான்னு பாருங்க, 9ல ராகு இருக்கான்னு பாருங்க. இப்படி இருந்துட்டா மட்டும் தோஷம் இல்லை. ராகு இந்த ரேவதி நட்சத்திரத்துல, இங்க இருக்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரத்துல, இங்க இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரத்துல இருக்குதான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா அந்த ராகு காலம் உங்களுக்கு கட்டாயம் தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே அந்த ராகு காலங்களை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இப்ப முதல் காணொலியில இந்த வீடியோ இல்லாம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோல தெளிவா மேச லக்னத்திலிருந்து கன்னி லக்னம் வரைக்கும் நம்ம வந்து 6 லக்னங்களுக்கும் வந்து ராகு காலங்கள் யாருக்கு தோஷம் செய்யணும் இப்படி எலாபரேட்டாக கிரகத்தை போட்டு ஜோதிடம் அறியாத நபர்களுக்கும் நம்மளோட வாடிக்கையாளர்களுக்கு, ஜோதிடமே தெரியாத வாடிக்கையாளர்களுக்கும் அவங்க ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சு பார்த்தா புரிகிற அளவில் போட்டிருக்கோம். இதே மாதிரி இந்த வீடியோவில் துலா லக்னத்திலிருந்து மீன லக்னம் இருக்கிறவங்களுக்கும் இந்த நம்ம வந்து இதை வந்து போட்டிருக்கிறோம். இவர்கள் வந்து இந்த ராகு காலத்தை கட்டாயம் தவிர்த்து கொள்ளுங்க. முக்கியமான சுப நிகழ்வுகளை இந்த நட்சத்திரங்களில் வைத்து விடாதீர்கள். இதில் வந்து திருமண பொருத்தத்துக்கு நம்ம இந்த முக்கியமாக இந்த ராகுவை பார்த்து தான் வந்து நம்ம முகூர்த்தமே குறித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளோட வாடிக்கையாளர்களுக்கு தெரியும், நம்ம எப்படி குறித்து கொடுப்போம் அப்படிங்கிறது. அதையும் வந்து பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராகுவுக்கு பரிகாரம் என்ன சார் பண்ணலாம்? இப்போ நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி 12 லக்னத்தில் ஏதாவது ஒரு லக்னத்தில் நான் பிறந்திருக்கிறேன் சார், எனக்கு வந்து நீங்கள் சொன்ன இடத்துல ராகு பகவான் இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வடமாலை சார்த்தி வழிபாடு செய்து வாருங்கள். அதுவும் அமாவாசை நாட்களில், அமாவாசையும் மூலம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாட்களில், அல்லது மூலம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், முக்கியமாக அமாவாசை நாளில் வருஷத்தில் ஒரு முறை நீங்கள் வந்து, அது வருஷத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் 2-3 தடவை கூட பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். நான் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் அமாவாசை அன்று அந்த அஞ்சனை மைந்தனுக்கு வடைமாலை சாற்றி வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுக்கு ராகுவால் ஏற்பட போகின்ற எந்த ஒரு தோஷங்களும் பாதிப்பு என்பது இல்லாமல் அதனுடைய அளவுகள் பெருமளவில் குறைந்து உங்களுக்கு அந்த யோகங்களை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு.
இதை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்க. அப்படி அதே மாதிரி ஏதாவது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சூளம் வாங்கி காணிக்கையாக கொடுப்பதும் உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். அதே போல் சமயபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்பாளை, சமயபுரம் மாரியம்மனை சென்று வழிபாடு செய்து வருவதும், அவருக்கு எலுமிச்சை மாலை அணிவித்து வழிபாடு செய்து வருவதும், எலுமிச்சம் பழம் கொடுத்து அந்த அம்மனை வழிபாடு செய்து வருவதும் உங்களுக்கு மிகச் சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல மிளகாய் யாகம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அந்த மிளகாய் ஹோமத்தில் கலந்து கொண்டு வருவதும், இந்த ஹோமங்களில் கலந்து கொள்ள வேண்டியது யார் யார் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தனி விளக்கங்கள் இருக்குது. அதை பொறுத்து அந்த ஹோமங்களில் கலந்துக்கலாம். நாம் இப்போ சொன்ன 4-5 விஷயங்கள் பரிகாரங்களில் உங்களால் எது முடியுதோ அதை வந்து நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறையோ இரு முறையோ செய்து வாருங்கள். உங்களுக்கு இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி மிகப்பெரிய யோகங்களாக நடைபெறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு என்று சொல்லி, வாகுசே நெடுமால் முன்னம் மாணவர்க்கு அமுதமீயும் போதினி நடுவிருக்க புகழ்சிரமற்று பின்னர் நாகத்தின் உடலோடென்றம் நற்சிரம் வாய்க்கப்பட்ட ராகவே போற்றி போற்றி ராகவே போற்றி போற்றி என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்து விரைவில் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.